Hi friends, welcome to Nila's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வச்சு ஒரு பொரியல் செய்யலாங்க. வாங்க, இப்போ நான் அதுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் வந்து நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேங்க, கம்மியாக தான் நான் செய்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கடுகு கால் ஸ்பூன், சீரகம் ஒரு சிட்டிகை தாங்க, ரொம்ப வேணாம், ஜீரணத்துக்காக. கேஸு உருளைக்கிழங்கு அதுக்காக நான் சீரகம் போடுறேன். நல்லா வெடிச்சிருச்சு. சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கிறேன். கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ நான் தக்காளி ஒரு ரெண்டு சின்ன தக்காளியாக கட் பண்ணியிருக்கேன், போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேங்க. நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரணும் நமக்குங்க. நல்லா பூவாட்டம் வேகட்டுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இப்போ இந்த ஸ்டேஜில் தக்காளி நல்லா மசிச்சு விட்டுட்டு நான் உருளைக்கிழங்கு தோலோடு எடுத்திருக்கேன். எப்பவுமே தோலோடு எடுத்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நான் உருளைக்கிழங்கு போட்டுறேங்க. ஏன்னா கத்திரிக்காய் போட்டால் கத்திரிக்காய் சீக்கிரம் வெந்துடும். இந்த உருளைக்கிழங்கு கொஞ்சம் வேகிறது இல்லை, அதனால நான் ஃபஸ்ட்டு இது போட்டிருக்கேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிறேன் உருளைக்கிழங்கு வேக. இது வேகட்டும், பார்க்கலாம். ஒரு ஆஃப் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. பாருங்க, இது வதங்கிடுச்சு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட். இந்த ஸ்டேஜில் நான் கத்திரிக்காய் போட்டுக்கிறேன். நான் ஒரு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தாங்க சின்ன ஒரு மீடியம் சைஸில் எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காய் ஒரு அஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இந்த காயில் வரமிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனுங்க. வீட்லேயே அரைச்ச குழம்பு தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க, போதும். உப்பு கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க, இப்போ வேணாம். லைட்டாக கொஞ்சம் கத்திரிக்காய் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வேகட்டும், நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, பார்க்கவே எப்படி இருக்குன்ட்டு. ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு ஒரு அஞ்சே நிமிஷங்க. அப்புறம் தேங்காய் தூவி இறக்கிடலாம்.
பாருங்கள், காய் வெந்துட்டுருக்கு. இப்போது நான் தேங்காய் ஒரு கால் மூடி தான் திருகியிருக்கேன், போட்டுக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் அப்படியே இருக்கட்டும், ரெண்டு நிமிஷம். அப்போ தான் நமக்கு கெடாதுங்க நைட்டுக்கு இருந்தாலும் பொரியல். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்க்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க, ஃப்ரை ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. Thank you so much for வாட்சிங். Bye bye.